நம்மளுடைய கனவு என்னன்னா, நமக்கு இப்ப பேசுனா எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியாது. நீங்க டெல்லிக்கு போனீங்கன்னா நீங்க யாரு? South Indian. Yes, I'm South Indian. அப்ப அது வட இந்தியா, தென்னிந்தியா. அப்ப ரெண்டு பாராளுமன்றம் வையி, எல்லாத்துக்கும் அங்க வர வேண்டியது இருக்குல்ல. இங்க வை, இங்க ஒரு பாராளுமன்றம் வை. அது மாதிரி உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற கிளை மாதிரி இருக்கு, உச்ச நீதிமன்ற கிளையை ஒண்ணு வச்சிரு. அதிகாரத்தை நிர்வாகத்தை பரவலாக்கு, அது மாதிரி நீதியையும் பரவலாக்கு. நீ எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு கீழே உட்கார்ந்து மேலே உட்காந்துக்கிடுவ. கல்வி மாநிலத்தில் இருக்காது, அதான் அங்க கொண்டு வச்சுக்கிருவ. வரி எனக்கு இருக்காது, எல்லாத்தையும் வேண்டி வச்சுக்கிருவ. இது கவர்மெண்டா கந்து வட்டி கடையா? என் மொத்த வரியை எடுத்துக்கொண்டு வச்சுக்கிருவாப்ல. நான் பேரிட காலங்களை கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க. கொடுமையை பாருங்க தம்பி. என் தலைவன் எனக்கு கத்துக் கொடுத்தது, முட்டுக்கு ஒரு முட்டுங்கிறது பதிலுக்கு பதில் தான், வெட்டுக்கு ஒரு வெட்டுங்கிறது பதிலுக்கு பதில் தான், ஒரு வெட்டுக்கு நூறு வெட்டு தான் வெற்றின்னு தான் எனக்கு கத்துக் கொடுத்தான். நீ என்ன செய்யறியோ அதுக்கு எதிர்வினை தான். நீங்க வாங்கன்னா வாங்க, வாடானா என்னடா. இங்க நாங்க அன்புனா அன்பு ஆயிரம் மடங்கு, வன்புனா பலாயிரம் மடங்கு வம்பு. இதான் எங்க பழக்கம்.